ஆஸ்திரேலியாவில் உள்ள தமது குடும்பத்தை பார்வையிடச் சென்ற இலங்கை பெண் ஒருவருக்கு அரிய வகை தொற்று நோய் ஏற்பட்டமையால் பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளார். இதன் காரணமாக அறுவை சிகிச்சை மூலம் அவரது கையொன்று அகற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிருக்கு ஆபத்தான நிலையில் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். எனினும் அவரது உயிரை காப்பாற்ற வைத்தியர்கள் போராடி வருகின்றனர். அவரது நோயினை குணப்படுத்த $2 லட்சம் மேல் செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. 74 வயதையுடைய குறித்த பெண் ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்ன் நோக்கி இந்த வருட ஆரம்பத்தில் சென்றுள்ளார். ஆஸ்திரேலியாவின் பல இடங்களுக்கும் சுற்றுலா சென்ற நிலையில் புரூலி அல்சர் எனப்படும் சதையினை உண்ணும் ஒரு வகை பாக்டீரியா தாக்கத்துக்கு உள்ளாக்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் அவரது இடது கையில் காணப்பட்ட வீக்கம் காரணமாக உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் குறித்த நோய் தாக்கம் அதிகரித்துள்ளது. இதனை அடுத்து நோயினை கட்டுப்படுத்துவதற்காக வைத்தியர்கள் அறுவை சிகிச்சை மூலம் குறித்த பெண்ணின் இடது கையினை அகற்றியுள்ளனர். இலங்கையிலிருந்து முதன்முறையாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சுமார் 6 மாதங்களின் பின்னர் தனது தாய் திடீரென்று நோய்வாய்ப்பட்டதாகவும் மகளான காயத்ரி பெரேரா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். தாய்க்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாக்டீரியல் தொற்று காயம் ஏற்பட்ட இடங்களில் உள்ள செல்கள், சிறிய இரத்த நாளங்கள் மற்றும் கொழுப்பு ஆகியவை அழிக்கப்பட்டு தோல் மற்றும் சதை உருவாக்கும் ஒரு நிலை ஏற்படும் என்று கருதப்படுகிறது. தாயின் உயிரை காப்பாற்ற முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று மகளிடம் மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அவர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். புரூலி அல்சர் எனப்படும் குறித்த நோய் நுளம்புகள் மற்றும் பிற விலங்குகளால் ஏற்படக்கூடிய ஒன்றாகும்.